நான் கலைக்கிறேன்.
நான் சொன்னதே நான் நீங்கள் முழு வசனத்தையும் கேட்காம அரை வசனத்திலே தொடங்கிட்டீங்கள். முழு வசனத்தையும் கேளுங்கள். உடுவில் மகளிர் கல்லூரியின் புதிய அதிபர் நியமனம் தொடர்பாக அக்கல்லூரி மாணவிகளால் நடத்தப்பட்ட அமைதியான போராட்டத்தின் போது, நான் அதிபர் நியமனம் பற்றி கதைக்க இல்லை, உடுவில் மா கல்லூரி மாணவிகளால் நடத்தப்பட்ட அமைதியான போராட்டத்தின் போது அதுதான் மையப்படுத்தப்படுகின்றது. சில கல்லூரி ஆசிரியர்களும் மதகுரு ஒருவரும் வேறு வழியாட்களும் மாணவிகள் மீது தகாத வார்த்தை பிரயோகங்களை பிரயோகித்தும் மிரட்டியும் தாக்குதல்களை நடாத்தியுள்ளதாக மாணவிகளின் பெற்றோர்களினால் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. என்னிடம் முறைப்பாட்டினுடைய கையெழுத்திட்ட பிரதி இருக்கின்றது. இது இவற்றுக்கு ஆதாரமாக காணொளி பதிவுகளும் இருக்கின்றன, அவர்களிடம் இருக்கின்றது. அத்துடன் இக்கல்லூரியில் கடந்த பல வருடங்களாக பல சீர்கேடுகள் இருந்து வந்துள்ளதாகவும் அவை மூடி மறைக்கப்பட்டிருப்பதாகவும் தற்சமயம் முறைப்பாடுகள் வந்து கொண்டிருக்கின்றன. எனக்கு இதை பற்றி தெரியாது. முறைப்பாடு வந்த கம்ப்ளைண்ட். குறிப்பாக பாடசாலையைச் சேர்ந்த சில, எல்லாரும் அல்ல, சில ஆசிரியர்களும் இருபாலரும் ஆண்கள் பெண்கள், சில விடுதி பணியாளர்களும் பிறழ்வான நடத்தைகள் பிறழ்வான நடத்தைகளில் ஈடுபட்டதாகவும் முறையிடுகின்ற, தனியே பெற்றார் மட்டுமில்ல, பழைய மாணவர்கள் கூட முறையிடுகின்றார்கள்.
Point of order.
I have the முறையீடு in writing.
It is a college of two hundred years of history, the first ladies college in Asia. It has a இல்ல இல்ல இப்ப
உங்களோட அபிப்பிராயத்தை பிறகு சொல். Is your point order.
கௌரவ கௌரவ தலைவர் அவர்களே,
no no it is detrimental. It is detrimental to a reputed college.
Order இல்லை.
You can't raise that matter.
Point of order. Ah
No.
I can raise.
You have no authority to inquire
I have
you can't you
into even
authority.
you you don't have any raise this issue.
this house has no authority. முடியாது.
This is a law and order.
No.
Not law and order.
Please keep.
Order.
Not the law and order.
No.
கௌரவ அவைத்தலைவர் அவர்களே, எங்களுடைய அவையின் அவையினுடைய எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள்,
முடியாது. கல்லூரிக்கு அபகீர்த்தி ஏற்படுத்துகிற எந்த விஷயத்தை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்.
இது பாடசாலை மாணவ மாணவிகளாலும்
மாணவிகள் உங்களுக்கு முறைப்பாடு செய்தால் உரிய அதிகார மையங்களுக்கு முறைப்பாடு செய்ய சொல்லி அவர்களை வழிப்படுத்துங்கள். பகிரங்கமாக பத்திரிகையில் போடும் அளவுக்கு இந்த விடயம் விவாதிக்கப்படுவதை என்னால் அனுமதிக்க முடியாது.
கௌரவ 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 அவைத்தலைவர் அவர்களே, எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் கொண்டு வந்திருக்கின்ற இந்த விடயம் என்ன அடிப்படைகளில் கொண்டு வரப்பட்டது என்பதை அவர்
அனுமதிக்க முடியாது. சபை அனுமதித்திருக்கின்றார். அனுமதி கொடுக்கிறது தலைவர்.
பொறிக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் சம்பந்தமாக நேற்று ஓற்ற இடங்கள்ல முறைப்பாடு செய்தவர் இங்க
முதலாவது தெரிவிக்க வேண்டும். அவர் வேறொரு கருத்தை இந்த இடத்திலே முன்வைத்துவிட்டு குறிப்பிட்ட தினத்திலே மாணவர்களுடைய மாணவர்களுடைய அமைதி போராட்டத்தில்
நான்
நீங்கள் இங்க ரூலிங் கொடுக்க இயலாது.
இல்ல.
நான் ரூலிங் கொடுக்கல.
ரூலிங்
ஆ, அது குறுக்கட்டும்.
நாங்கள் ரோலிங்
ராணுவ கவச வாகனங்களோட போய் ஒரு மகளிர் கல்லூரிக்கு நின்றவார் என்றது எல்லாருக்கும் தெரியும்.
ஓம்
அதை யார் கேட்டது?
கொஞ்சம் கொஞ்சம் இருங்க.
வீடியோ பதிவுகள் நாங்களும் பார்த்திருக்கிறோம். அங்க எப்படி இந்த பிரச்சனை கொண்டு வரப்பட்டதுன்னு உங்களுக்கு தெரியும்.
கேட்க போறீங்க, முழுக்க முழுக்க கேட்க போறீங்க,
நீங்க
வடிவம்
முழுக்க கேட்க போறீங்க.
அமைதியா இருங்க.
நீங்க சும்மா இருங்க கொஞ்ச நேரம். கௌரவ அவைத்தலைவர் அவர்களே, கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் கொண்டு வந்த விடயம் குறிப்பிட்ட கல்லூரியிலே மாணவிகளால் மேற்கொள்ளப்பட்ட அமைதியான போராட்டத்தின் போது மாணவிகளுக்கு ஏற்படுத்தப்பட்டதாக இடையூறுகள் குறித்து அவர் கருத்துக்களை முன்வைப்பதாகவே ஆரம்பத்தில் அமைந்திருந்தது. ஆனால் அதற்கு கீழே அவர் பேச தொடங்குகின்ற பொழுது எந்த விடயங்களை அவர் பேச மாட்டேன் என்று ஆரம்பத்தில் தெரிவித்தாரோ அதே விடயங்களை வேறொரு லேபலின் கீழ் பேசுவதற்கு முற்படுகின்றார். எனவே அவருடைய கருத்துக்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும், அல்லது அவர் தன்னுடைய மெண்டேட்டிலே அவர் என்ன விடயத்தை இந்த இடத்திலே பேச எடுத்தாரோ அந்த விடயத்தோடு மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட வேண்டும். மாணவிகளுக்கு தாக்கு தாக்குதல் விளைவித்தல் அல்லது அவர்களுக்கு அசௌகரியங்கள் ஏற்படுகின்ற விடயத்திலே நடந்து கொண்ட அந்த விடயத்தை மாத்திரம்தான் எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் பேச முடியுமே தவிர அந்த தலைப்பின் கீழ் அவர் வேறு விவகாரங்களை உள்ளடக்க விரும்புவாராக இருந்தால் அவரை நாங்கள் பேச அனுமதிக்க மாட்டோம்.
நீங்கள் என்ன அனுமதிக்கிறது? இங்க நீங்கள் எனக்கு அனுமதி
நான் குழப்புவோம், நான் குழப்புவோம்,
உங்களுடைய எதிர்கருத்தை தெரிவிக்க போறோம்.
சொல்லுங்கள்.
நான் குழப்புவோம், குழப்புவோம், குழப்புவோம்.
உங்களுடைய கருத்துக்களை இந்த இடத்திலே கேட்க முடியாது. You have to sit down.
நல்ல வாடியார்.
நீங்கள் அனுமதி கொடுக்கிறது.
You have to sit down. No, because you have said something else and you are doing here something else.
கௌரவ அவைத்தலைவர் அவர்களே,
தேவையில்லை.
No, no, you have to sit down.
விவாதம் இல்ல,
இல்ல கௌரவ அவைத்தலைவர் அவர்களே, முறைப்பாடு
You don't have any mandate to talk about that.
இவங்க பற்றி அங்க முதல் முறைப்பாடு செய்து போட்டு அது நடக்கலை என்றால் இங்க வாங்க.
இங்க வாங்க.
நீங்கள்
இல்ல கௌரவ அவைத்தலைவர் அவர்களே,
முறைப்பாடு செய்யல, நீங்கள்
ஏன் ஏன்
உங்களுக்கு என்ன சார்?
முறைப்பாடு செய்யாமல் இங்க வந்த இந்த பிரயோசனம் இல்லை.
நான் என்னுடைய கருத்தை விடுகிறேன்.
கௌரவ அவைத்தலைவர் அவர்களே, முறைப்பாடுகளை கொண்டு சபையில் பேச முடியும் என்று சொன்னால் எனது அலுவலகத்தில் ஒரு அரசியல் கட்சி சார்ந்தவர்கள் பிறழ்வான நடவடிக்கையில் ஈடுபட்டதாக முறைப்பாடு இருக்கிறது.
பேச இயலாது. முதல் செய்ய வேண்டிய விஷயத்தை செய்து இங்க வேணும்.
அந்த முறைப்பாடை கொண்டு வந்து நான் பொது முக்கியமா இந்த விஷயமாக பேசட்டுமா? எனது அலுவலகத்தில் வந்திருக்கிற முறைப்பாடு, எங்களது பிரதேசத்தில் ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் பிறழ்வான நடவடிக்கையில் ஈடுபட்டதாக இருக்கிறது.
கொண்டாங்க, கொண்டு வாங்க,
இந்த
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சட்டம்
வாங்க,
உங்களோட காழ்ப்புணர்ச்சிக்காக
ஒழுங்கை கையில் எடுத்து அந்த பாடசாலையில் நீங்கள் நடத்திய அடாவடித்தனங்களுடைய தொகுப்பு இது.
கொண்டு வாங்க, கொண்டு வாங்க. அது முறைப்படி கொண்டு வாங்க, கொண்டு வாங்க.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சட்டம் ஒழுங்கை உங்களுடைய கைகளிலே எடுத்து உங்களுடைய அமைச்சரின் தலைமையின் கீழ் பஃபல் வாகனங்களை பயன்படுத்தி நீங்கள் நடத்த நடத்திய துஷ்பிரயோகங்கள் இந்த இடத்திலே இருக்கிறது.
முறைப்படி நீங்கள் செய்து கொண்டு
முறைப்பாடு
ஐக்கிய ராச்சியத்தில் இருந்த நீங்கள், நீங்கள் அப்ப லண்டன்ல, நீங்கள் அப்ப லண்டன்ல
சட்டம் ஒழுங்கை பேசுவதற்கு சட்டம் ஒழுங்கை பேசுவதற்கு
தயவு செய்து.
உங்களுடைய அமைச்சர்
இல்ல இல்ல இல்ல, இது no no no, mic off, mic off, mic off. இது எதுவும் பதியப்பட மாட்டாது. நீ ஒவ்வொரு தடவை பேசுங்களேன் தயவு செய்து. மைக் ஆஃப் பண்ண ஒரு ஆள் ஒவ்வொரு ஆள் ஒரு ஆள் ஒன் பை ஒன் one by one.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சட்டம் ஒழுங்கை மீறி சட்டம் ஒழுங்கை தங்களுடைய கைகளிலே எடுத்து அந்த பாடசாலையில் நடத்திய அடாவடித்தனங்களுடைய ஆவணம் இது.
நீங்கள் என்ன பேச விட இல்லையா?
அவர்கள் பேச முடியும்?
தயவு செய்து அமைதி அமைதி.
No, no, no. அவர் அவருடைய தலைப்பை தாண்டி பேச முடியாது.
இல்லை
அவர் தன்னுடைய தலைப்பை தாண்டி பேச முடியாது. அதற்கு நாங்கள் இடம் தர மாட்டோம்.
இல்லை.
நீங்கள்
அவருடைய தலைப்பு
நான் பேச வேண்டும்.
உங்களோட கருத்தை சொல்ற
மாணவிகள் மாணவிகளுக்கு ஏற்படுத்தப்பட்ட அசௌகரியங்கள் குறித்து பேசுவதாக இருந்தால் பேசட்டும்.
அதான்
அதனை விட்டு வேறு விடயங்கள் பேசுவதாக இருந்தால் நாங்கள் அனுமதிக்க முடியாது.
நான் என்ன பேச வேண்டும் என்பதை இங்க முடிவெடுக்க முடியாது.
நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அவருக்கு இடம் தர முடியாது வேறு விடயங்கள் பேசுவதற்கு.
இல்லாத விடயத்தை இங்க கொண்டு வந்து பிரயோசனம் இல்லை. இங்க எங்களுக்கு
கௌரவ கௌரவ அவைத்தலைவர்களே, ஒரு ஒரு மிஷனரி பாடசாலையினுடைய பிரச்சனையை எங்களுடைய கௌரவ எதிர்கட்சி தலைவர் அவர்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணதுக்காண்டி இங்க உணர்ந்து பொது முக்கியத்துவம் முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனையா கதைக்கலாது.
இருங்க ஐயா, ஏன் நீங்கள் இதுல போய் தட்டுறீங்க? அது பொது முக்கியம் வாய்ந்த பிரச்சனை.
அது அது பொது முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனையா பேசுறதா இருந்ததுன்னு சொன்னா இங்க பேசலாது.
இப்ப இதுல
நீங்க நீங்க கதைக்கிறத இங்க நாங்க கேட்கறதுக்கு இல்ல. அதாவது சீர் சீர் அதான் நீங்க சபாநாயகருக்கு சொல்றத நாங்க கேட்டு கொண்டிருக்கல.
நான் சபாநாயகர் தலைவருக்கு தான் கதைக்கு, உங்களுக்கு இல்லை.
சீர்கேடுகள் நடக்குதுன்னு சொன்னா இவ்வளவு நேரம் சீர்கேடு நடக்க எங்க இருந்த நீங்க?
கேட்டுக்கொண்டிருக்கிறது, கவலைப்பட்டு கொண்டிருங்க.
இன்றைக்கு அதிபர் அதிபர் மாற்றப்பட்ட உடனே சீர்கேடு உங்களுக்கு என்ன வந்தது?
அதுகளை பற்றி நான் அதை பற்றி கதையுங்க, கொண்டு வாங்க, கொண்டு வாங்க, கதைப்போம்.
தயவு செய்து இது ஒரு மிஷனரி பாடசாலை. இந்த பாடசாலையுடைய பிரச்சனையை இந்த பொது பல்கலைக்கழகத்துக்கு எவ்வாறு பிரச்சனை வந்ததோ அது மாதிரி இந்த பிரச்சனை வரும். ஆகவே இதை இந்த இடத்துல இருந்து வித்ட்ரா பண்றதா மிக பொருத்தமானது.
Can you switch on my mic please? Thank you. Right. இப்பொழுது இந்த சம்பவங்கள் குறித்து ஏற்கனவே வசுந்தாரா என்ற ஒரு பெண்மணி சுண்ணாம்பொலிசில ஒரு முதல் தகவலை தெரிவித்திருக்கிறார்.
It's not a point of order. இது point of order அல்ல, Order இல்ல இது.
No, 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 no. It's a point of order. Point of order, point of order. நான் சொல்வேன், நான் சொல்வேன். அதன் பின்னர் மாணவி ஒருவர் சுண்ணாம்பொலிசில் முறைப்பாடு செய்திருக்கிறார். இரண்டு இரண்டு முறைப்பாடுகளும் சுண்ணாகம் போலீசாரினால் விசாரிக்கப்பட்டு குறித்த மைனாவதி என்ற ஒரு ஆசிரியையும் இந்த மாணவியும் ஒரு சமரசத்துக்கு வந்து சமரசம் எட்டப்பட்டிருக்கிறது.
அதுக்கு இதுக்கு என்ன தொடர்பு?
அது ஒரு விஷயம். ஆனாலும் இந்த முறைப்பாடு தொடர்பில் பொறுங்க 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 பொறுங்க
நான் ஒரு குறிக்கப்பட்ட குறிக்கப்பட்ட முறைப்பாடு சம்பந்தம் கதைக்கவில்லை.
ரைட், நான்
பொறுங்க. ஆ அது வந்து அந்த அந்த சங்கிலி தொடர்ல ஒரு சம்பவம். அந்த விடயம் தொடர்பில் சுண்ணாகம் போலீசார் கௌரவ மல்லாகம் நீதவானுக்கு ஃபேக்ஸ் ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறார்கள். அது எந்த நேரமும் பொறுங்க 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 பொறுங்க, அவசரப்படாங்க.
அது ஒன்று இது இங்க பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் இல்ல.
ரெலவன்ட்
இப்படி ஒரு நிலையில இந்த மேட்டர் எந்த நிலையிலும் சரியல்ல, இந்த இந்த கோர்ஸ் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் நீதிமன்றத்தில் பாரப்படுத்தப்படக்கூடிய நிலையில் இருக்கிறது.
சப்ஜெக்ட்
அப்படி இருக்கிற ஒரு நிலையில் நாங்கள் சின்ஸ் இன்வெஸ்டிகேஷன் is bending, நாங்கள் இப்படியே இதுல கதைச்சு விசாரணையை திருப்புற விதமாகவோ அல்லது வேறு யாரையோ இதுக்குள்ள இம்ப்ளிகேட் பண்ற மாதிரியோ நடக்கிறது வந்து நிச்சயமாக இது ஒரு பாதகமான விளைவுகளை மாணவர் நலன் சார்ந்து தரும்.
It is not a point of order.
தயவு செய்து
ஆகையினால இந்த விடயம் இந்த சபையில் பேசப்படக்கூடாது.
ரைட், போதிய அளவு விவாதிக்கப்பட்டிருக்கு. கௌரவ எதிர்கட்சி தலைவர் அவர்களை நான் இப்பொழுது ரெண்டு விடயங்கள் சொல்ல போகிறேன். ஒன்று, நான் இதை வாசிச்சேன்னா நான் அவர் சொன்ன பிறகுதான் எனக்கு ஒன்று தெளிவாகிறது. இல்லை, நீங்கள் கல்லூரி பல வருடங்களாக சில சீரடி இருந்து வந்துள்ளதாக என்று சொல்லி அது கொஞ்சம் சங்கடமான வசனங்கள்.
இல்ல, இது பெற்றோராலையும் பழைய மாணவிகளாலையும் சொல்லப்பட்ட விடயம்.
ஒரு இல்லை, நான் சொல்றேன், தயவு செய்து என்ன என்னோட என்னோட பாயிண்டை நீங்கள் பாருங்க. இப்போ வந்து ஒரு கல்லூரி பல வருடங்களாக கௌரவ கௌரவ உறுப்பினர்கள், நான் என்னுடைய கருத்தை சொல்றதுக்கு நீங்கள் என்ன அனுமதிக்க வேணும். இப்போ நீங்கள் எல்லாரும் சொல்லிட்டீர்கள்,
அவைத்தலைவர்களே, நீங்க கருத ஒரு பாடசாலையில பல பல காலம் சீர்கேடுகளும் இது நடந்திருக்குன்னு சொல்லி ஒரு ஒரு மிஷனரி பாடசாலையை கொண்டு வந்து இந்த அவையில பகிரங்கமா பேசுறது இந்த பாடசாலைக்கு இனிமேல் தான் அபகீர்த்தி ஏற்பட போகுது.
அதை சொல்றேன், நான் ஏற்றுக்கொள்றேன். அந்த பாயிண்டை தான் நான் அந்த பாயிண்டை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
அதை அப்படி பேசுறா. அவர் அவர் கவச வாகனத்தை கொண்டு விட்டு நிர்வாகம் செய்ய இந்த சீர்கேடுகளை ஏன் கண்காணிக்காமல் விட்டவே?
பொறுப்பில்லை, அப்ப என்ன சொல்ல விடுங்க, நீங்க குறுக்க குறுக்க பாருங்கள். நான் ரெண்டு விஷயம் சொல்ல என்ன அனுமதிங்கள் தயவு செய்து.
அவர் அப்ப லண்டன்ல பேசாத.
கௌரவ சயந்தன் அவர்களே ப்ளீஸ்.
ஏனப்பா குழம்புறீங்கள்?
இல்லை, ஒன்றும் இல்லை இல்லை. இந்த இரண்டு விடயங்கள் பாதிப்பு கௌரவ எதிர்கட்சி தலைவர்கள், நான் எனக்கு அது பிழையா படுது. பல வருடங்களாக நின்றால் அது முந்தின அதிபர்கள் நின்றால் அதை பாதிக்கும், அதை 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 எடுத்துக்கொள்வோம்.
சரி, நான் இந்த பல வருடங்களை எடுக்கிறேன். ஆனால்
ஆனால் நான் ரெண்டாவதையும் சொன்ன அப்புறம் நீங்கள் தீர்மானம். எனக்கு இதில் நீங்கள் முதலமைச்சரை மாற்றுற மாதிரி கிடக்கு. இது தேவையில்லாத விடயங்களில் நாங்கள் போய் தலையை போட்டு இதிலே
இந்த முதலமைச்சர் தெரியா என்ன?
I'll read that. I'll read கௌரவ சாயந்தன் அவர்களே, இல்லை குழப்பம் வாரம் இது சொல்ல சொல்லுங்க.
அதே அதே நீங்க கொண்டு நீங்கள்.
இவ்வாறா ஒரு சபை அப்பா இது இவ்வாறான முறைப்பாடு நான் உண்மையா தெளிவா முழுமையா வாசிக்கல. ஆனால் கடைசி பந்தி எனக்கு இடிச்சது. ஆனால் சபை தீர்மானிக்கணும், முதலமைச்சர் இருக்கட்டும்.
இதை நான் கேட்கிறேன் ஒழிய it's not it's not request.
ஒரு கேட்டு அதான் அதான் சொல்ல Please Please. இப்போ என்ன, இவ்வாறான முறைப்பாடுகள் உண்மைகளை வெளிக்கொணர்ந்து உரிய நடவடிக்கை பரிந்துரை செய்வதற்கு ஏதுவாக கௌரவ முதலமைச்சர் ஒரு விசாரணை குழுவை அமைத்து அவை தொடர்பான உண்மையை கொண்டு வருவதால் அவர் இது சும்மா தேவையில்லாமல் எந்த கருத்து, இது எந்த தனிப்பட்ட கருத்து, முதலமைச்சரை இதுக்குள்ள மாட்டி இந்த சபையை மாற்ற வேலையா முடியலாம்.
இல்ல இப்ப இதுல என்னென்றால் முறைப்பாடுகள் சரிபட தெரியாது.
தயவு செய்து
அப்ப பப்ளிக் உங்களோட கமிட்டிக்கு எடுக்கிறீங்களா?
அது
பப்ளிக் பெட்டிஷன் கமிட்டிக்கு எடுக்கிறீங்களா?
ஓ நான்
தலைவர் அவர்களே, இல்ல நீங்கள் பேசி இல்ல இல்ல நீங்க பேசி உங்களோட கருத்தை அவர் சொல்லி முடிச்சிட்டாருங்க.
பாருங்க பாருங்க, நான் காய்ச்சி கொண்டிருக்கேன். பாருங்க பாருங்க. அப்படி என்றால் பப்ளிக் பெட்டிஷன் கமிட்டிக்கு எடுக்கிறீங்களா?
நீங்க கொடுங்க. சரி, ஆ அது அது பார்ப்போமோ
இல்ல இல்ல
பப்ளிக் பெட்டிஷன் கமிட்டியில எடுக்கிறீங்களா?
இல்ல இல்ல இல்ல
அது பப்ளிக் பெட்டிஷன் கமிட்டிக்கு தான் முறைப்பாடு
என்ன மேண்டேட்ல எடுக்கிறீங்க?
கௌரவ அவைத்தலைவர் அவர்களே, இல்ல இல்ல
கொடுக்குறீங்க.
எதிர்கட்சி தலைவர் அவர்களே, முதல்ல மேண்டேட்டை சொல்லுங்க.
கௌரவ அவைத்தலைவர் அவர்களே, இல்ல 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 தயவு செய்து
மேண்டேட் கயக்குறீங்க, இருக்க சொல்றதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இல்ல. மேண்டேட்டை சொல்லுங்க முதலாவது, என்ன மேண்டேட்ல கயக்குறீங்க?
இல்ல இல்ல என்ன இல்ல இல்ல என்னை பொறுத்த வரைக்கும் இல்ல முதல்வர் இல்ல இல்ல அவருடைய அவருடைய கோரிக்கை அவருடைய கோரிக்கை வந்து செய்யக்கூடியதா செய்ய முடியாததா என்று பார்க்கலாமே தவிர முதல்வரை நாங்கள் மாட்டி விடுகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடாது.
அப்ப என்ன யூனிவர்சிட்டி எடுக்க நீங்கள் பெட்டிஷன் கமிட்டியில எங்க விட்டது?
ஏனென்று சொன்னால் நாங்கள் வந்து மக்களுக்கு பொறுப்புள்ளவர்கள் என்கின்ற வகையிலே எங்களுக்கு அந்த கடமை இருந்தால் நாங்கள் செய்தாக வேண்டும். அது அது ஒரு விஷயம் இருக்கு.
இல்லை எனக்கு
இல்ல இல்ல அதாவது மாணவர்கள் பாதிக்கப்பட்டார்கள் என்பதும் மாணவர்கள் துஷ்பிரயோக, அதாவது அவர் சொன்ன மாதிரி எனக்கு தெரியும் அவ்வளவு விஷயங்களும் அன்று அன்று அது நடந்த உடனே நாங்கள் அங்கே போயிருந்தோம்.
அது தொடர்பான அவர் சொன்ன பேர்கள் பேர் பட்டியல் கூட எங்களிடம் இருக்கிறது.
நான் பேர் ஒன்றும் சொல்லல, நான் பேர் ஒன்றும் சொல்லல.
இல்ல இல்ல நான் பேர் சொல்ல நானும் சொல்லல பேர் பேர் பட்டியலும் பேர் பட்டியலும் இருக்கிறது.
நான் முதல் கதையில நீங்கள் இல்ல
எங்களுடைய கௌரவ கௌரவ கல்வி அமைச்சரும் அந்த உடனே வந்திருந்தார், கௌரவ சித்தார்த்தன் வந்திருந்தார், இப்படி பல பேரும், கௌரவ கஜதீபன் வந்திருந்தார், இப்படி நிறைய பேர் வந்திருந்தார்கள்.
எல்லாரும் அரசியல் செய்கிற
இல்ல நான் சொல்ல வர விஷயம், அவர் சொன்ன கருத்துக்கள் அந்த விடயங்கள் அவ்வளவு கம்ப்ளைண்ட்ஸும் எங்களுக்கு வந்தது. ஆனால் இங்க பிரச்சனை என்னன்னு சொன்னால், கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்க போட்டு நாங்க போடலாமா என்பது எனக்கு தெரியாது. அது சரியான ஒரு விஷயமா இல்ல ஏன்னு ஒரு நிமிஷம் நான் சொல்வார்.
ஐயா. நான் விரும்பல.
இது மாதிரியான விடயங்கள் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு. ஆக இந்த கம்ப்ளைண்ட்ஸ் வடிவத்தை நாங்க சபைக்கு கொண்டு வருவாரா, இதை எவ்வாறு கையாள்வது என்பது என்னுடைய கேள்வி.
I am requesting the C M.
இல்ல நான் அதாவது
இல்ல இல்ல
கௌரவ முதலமைச்சர்
இல்ல சபைக்கு இல்ல இல்ல மாணவர் மாணவர்கள் பாதிக்கப்படுகின்ற ஒரு நிமிஷம், மாணவர்கள்
You don't have any mandate to request. You don't have any mandate.
நீங்கள் நான் இதை கடைசி
பாதிக்கப்படுகின்ற போது மாணவர்களுடைய பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு நீதி வழங்க வழங்க வேண்டிய அல்லது நீதியை காண வேண்டிய தேவை பொறுப்பு சபைக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில இருக்கிறது.
இந்த விடயத்தை
ஆனால் அதை எவ்வாறு நாங்கள் சபையிலே கொண்டு வந்து அதை
நீங்க பப்ளிக் பெட்டிஷன் கமிட்டி கேட்கிறீங்களா?
ஓகே ரைட், இது முடிவுக்கு வந்திருக்கிறது.
அதை
இல்ல, ஒரே ஒரு சரி, அதை விட்டு ஒரே
இல்ல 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 வாசிக்க இயலாது. பெட்டிஷன் கமிட்டிக்கு அவர் லெட்டரா ரிக்வெஸ்ட் பண்ண சொல்லுங்க.
அதை சொல்றேன்.
இந்த சபையில வாசிக்க இயலாது, சபையில அதை வாசிக்க
நான் கொடுக்கலாம், நான் கொண்டுடலாம்.
சரி,
இயலாது, சபையில சொல்லவும் இயலாது.
பெட்டிஷன் கமிட்டிக்கு நான் கொண்டுடலாம்.
பெட்டிஷன் கமிட்டிக்கு you have to write a letter to
no
இப்ப
petition committee. You can't you can't read all this stuff here.
petition committee, no petition கமிட்டிக்கு உறுப்பினர் கொண்டுடலாம்.
You can't read all this stuff here.
தயவு செய்து
You can't read. We, we will not allow to read it.
You can't read. We will not allow to read you.
உங்களுக்கு போய் வாங்கி
தயவு செய்து
Do the mandate.
படிச்சுட்டு வாங்க, படிச்சுட்டு
கௌரவ
Show me the mandate.
வாங்க.
Show me the mandate.
எங்கள்கிட்ட
கௌரவ அஸ்வின் அவர்களே, என்ன விடயம்
தெரியும்,
Mandate இல்லாமல் அதுக்குரிய பொறுப்பு பொறுப்பு இல்லாத ஒரு விடயத்தை இந்த இடத்துல
எங்கள்கிட்ட எல்லாம் இருக்கு, எங்கள்கிட்ட எல்லாம் இருக்கு.
இல்ல கௌரவ அஸ்வின்
பேசப்பட மாட்டோம்.
நீங்கள் பொறுமை
அவர்களே,
இதை
தயவு செய்து
இல்ல இல்ல கௌரவ அவைத்தலைவர் அவர்களே, இந்த
படிச்சுட்டு வாங்க. என்ன கிடக்கு
இதையும் படிச்சுதான் நாங்க வந்திருக்கிறோம்.
விடயம் இந்த விடயம் மல்லாகம் நீதிபதி தலையிட்ட விடயம், கௌரவ கௌரவ கல்வி அமைச்சர் நீதி, கௌரவ ஜனாதிபதி ஜனாதிபதியும் இதிலே தலையிட்டிருக்கிறார்.
இதையும் படிச்சுதான் வந்திருக்கிறோம்.
ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார், முதல் முதல்வரும் கல்லூரி கல்லூரி நிர்வாகமும் பேசி அதை தீர்த்து கொள்ள வேண்டும் என்ற வகையிலே.
அவர் தலைவர். நான் நிர்வாக பிரச்சனை நான் நிர்வாக பிரச்சனையை கேட்கவே இல்லை.
ஒரு நிமிஷம் மாறன் மாறன் இல்ல இல்ல நான் சொல்ல வந்து நான் சொல்ல வந்ததை சொல்லி முடிக்க விடுங்கள். ஆகவே இங்க எதுக்கு சொல்ல வர்றேன்னு சொன்னால், இல்ல இந்த விடயம் இதுவரைக்கும் போயிருக்கிறது.
அதாவது
ஆகவே அந்த மாணவர்களுடைய அந்த பெற்றோருடைய கோரிக்கை, அந்த இவர்கள் வந்து நான் தயவு செய்து தயவு செய்து ஒரு நிமிஷம் அமைதியா இருங்கள்.
கௌரவ முதலமைச்சர்
என்னன்னு சொன்னால், ஒரு மாணவர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டால் அவர்களுக்கு அவர்கள் வந்து பாடசாலை நிர்வாகம் அவர்களுக்கு நீதி வழங்கவில்லை, நீதிபதியிடம் போயிருக்கிறார்கள், ஜனாதிபதி வரைக்கும் போயிருக்கிறார்கள். ஆகவே அந்த அவர்கள் உங்களுக்கு பெட்டிஷன் கமிட்டிக்கு அனுப்பலாம். என்னன்னு சொன்னால் வேறு எங்கேயும் கிடைக்கவில்லை. ஆகவே அவர்கள் பெட்டிஷன் கமிட்டி கண்டிப்பாக அனுப்பலாம்.
சரி அப்படி
கௌரவ தலைவர்களே, ஒரு உறுப்பினரும்
கண்டிப்பாக பெட்டிஷன் கமிட்டி அதை சரியாக கையாள முடியும்.
கௌரவ
கொண்டுடலாம்.
இதெல்லாம்
கௌரவ அவைத்தலைவர் அவர்களே, கௌரவ கௌரவ அவைத்தலைவர் அவர்களே, ஒரு விடயம்.
நான் கொண்டு வரேன், நான் கொண்டு வரேன். சரி,
இங்கே இந்த எதிர்கட்சி தலைவரால் குற்றம் சாட்டப்பட்ட குற்றச்சாட்டுகள் குற்றச்சாட்டுகளை முறியடிக்கக்கூடிய வகையில் தான் இந்த புதிய அதிபர் நியமிக்கப்பட்டிருக்கார். இது பழைய அதிபரின் காலத்தில் பழைய அதிபரின் தலைமைத்துவத்தின் பிரச்சனை
பழைய அதிபரின் காலத்திலும் பழைய அமைச்சரின் காலத்திலும்
இந்த விளக்கம் இந்த விளக்கம் தேவையில்லை. என்னன்னு சொன்னால் இதை இதை சொன்னா நான் கதைப்பேன்.
அந்த பாடசாலையினுடைய தயவு செய்து
சரி, அந்த பிள்ளைன்னு சொல்ல இல்லையே, சொல்றீங்க? நான் அப்படி சொல்ல இல்லையே.
இல்ல பல காலமாக சொல்றீர்கள், பல காலமாக சொல்லி அகற்றுங்க.
பல அது அது அதே
இங்கே இங்கே நல்ல மீன் விற்கப்படும் கேட்க வேண்டாம்.
பல வருடங்கள் ரிமூவ் அதுல இல்ல.
அது ரிமோட்னு சொல்லியாச்சு தானே.
ரைட், தயவு செய்து we are wasting time. நான் இதுதான் சொல்றேன்.
ஆ, கௌரவ.
அதாவது